அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த வார இறுதியில் இதை பற்றி போதித்தேன். உணர்ச்சி வசப்படும் மனநிலையும் தவறான எண்ணங்களும் நம்மை பண்படாத ஒருவராக மாற்றுவது உறுதி. எனவே நாம் சத்தியத்தின் பூமியில் வாழ வேண்டும் என்பதே சரி. யாராவது சத்தியத்தை பற்றி பேசி சோர்வடைந்திருக்கிறீர்களா அல்லது அதன்படி வாழ தயாராக இருக்கிறீர்களா? சரி. தேவனை சாராத அவிசுவாசிகளுக்காக எகிப்தில் ஊழியம் செய்ய தொடங்கினோம். அவர்கள் அதிலிருந்து விடுபட்டார்கள். சத்தியத்தின் இருப்பிடத்தை நாடினார்கள். எல்லோருக்குமே உணர்ச்சியிலிருந்து விடுபட சிறிது நேரமாகும். உணர்ச்சி வயப்படுவது என்பது சரீர சம்பந்தமானது. அது ஆன்மாவில் வாழ்வதற்கு தொடர்புடையது. ஒருவர் காப்பாற்றப்படவில்லை என்றால் அவர் மனம் திரும்பாதவர். ஆனால் நாம் காப்பாற்றப்படும் பட்சத்தில் கிறிஸ்துவின் மூலம் நாம் மறுவாழ்வு பெறுகிறோம், கிறிஸ்துவில் புதுப்பிக்கப்படுகிறோம். இருந்தாலும் நாம் சரீர ரீதியாக மாம்ச உணர்வோடு உள்ளோம். அப்படிப்பட்ட சூழலில் நாம் இருந்தால் நாம் ஆவிக்குரியவராக இல்லை என்ற அர்த்தம். உணர்ச்சி வயப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வருகிறோம் என்ற அர்த்தம். சத்தியத்தின் இருப்பிடத்தில் நாம் இருப்பதென்பது தேவனின் எல்லா சத்தியத்திலும் இருப்பதாகாது. ஆனால் அதன் மூலம் நாம் பக்குவப்பட்டிருப்பதை அறிய முடியும். பிறகு நாம் நினைத்தபடியெல்லாம் நாம் வாழ மாட்டோம். நம் தேவை விருப்பத்திற்காக வாழ மாட்டோம். நாம் நினைப்பது போல் தேவைக்கேற்ப நம் எண்ணப்படி வாழ்வோம். எனவே நாம் தேவனின் வார்த்தைப்படியும் விருப்பப்படியும் வாழ வேண்டும். நம் எல்லோருக்குமே ஒரு ஆத்துமா உள்ளது. உங்கள் ஆத்துமாவே உங்கள் மனம், விருப்பம், உணர்ச்சியாகும். நம் ஆத்மா எதை பற்றி சிந்திக்கிறதோ அதை நம் சிறிய இனிமையான வாய் வெளிப்படுத்தும். என் தேவை, என் எண்ணம், என் உணர்வு, இப்படிப்பட்ட மனநிலையை பற்றி நாம் அடிக்கடி பேசி வருகிறோம். இஸ்ரவேலர்களின் நிலைமையும் அதுதான். அவர்கள் 40 ஆண்டுகளாக வெறுமையில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் 11 நாள் பயணத்தை மேற்கொள்ள முற்பட்டார்கள். இப்போது தேவனின் கிருபையால் 7 விஷயங்களை நாம் முடித்துவிட்டோம். இன்னும் 3 விஷயங்கள் மீதம் உள்ளன. தவறான போக்கு என்ற 8வது எண்ணிலிருந்து இனி தொடங்கப் போகிறோம். அதன் மூலம் இஸ்ரவேலர்கள் தேவனின் சித்தப்படியான வாழ்க்கையை வாழவில்லை. அவரிடமிருந்து பெற வேண்டியதை பெறவில்லை. என்னை தேவன் ஆசீர்வதிக்க மாட்டார், நான் அதுக்கு தகுதியானவன் இல்லை. நாம் அதற்கு தகுதியானவர் அல்ல என்பது உண்மைதான். அதனால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார் என்பது சரியல்ல. ஆமென். நாம் என்ன தவறு செய்கிறோம் என்று பார்ப்பதை நிறுத்திவிட்டு அவர் செய்த நன்மைகளை பாருங்கள். ஆமென். எபேசியர் 1:4-5 ஒரு அருமையான வசனம். அது இரண்டையும் சேர்த்து பார்ப்போம். அவர் நம்மை தெரிந்து கொள்வதற்கு முன் அவர் ஏன் நம்மை தெரிந்து கொண்டார்? ஏனென்றால் அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மை வேறாக அல்ல, தமது சொந்தமாகவே தெரிந்து கொண்டார். தேவன் நம்மிடமிருந்து தடைபடவில்லை, நம்மை தேர்ந்தெடுத்தார்.
ஆமேன். அது மட்டுமல்ல, தொடக்கத்திலிருந்து நம்மை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும். நீங்கள் தேவனுக்கு ஆச்சரியமானவர் அல்ல, நானும் கொடுத்தான். அவர் இப்படி சொல்ல மாட்டார், ஓ வேணாம், எனக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அதில் வரும் நிந்தனை என்ற வார்த்தை உங்களில் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம் என்று அதை பற்றிய சில விவரங்களை பேசப்போகிறேன். ஏனென்றால் நிந்தனை என்பதன் அர்த்தம் அவமானம், குற்றம், கிருபையின்மை, குற்ற உணர்வு, கண்டனம். எனவே நாம் நிந்தனையோடு வாழ்வதை தேவன் கிறிஸ்துவின் மூலமாக மாற்றினார். எனவே அம்மாதிரியாக நாம் வாழ தேவையில்லை. ஆனால் அப்படியாக நாம் வாழ நினைத்தால் நாம் எல்லோருமே வனாந்திரத்தில்தான் வாழ்வோம். இயேசு நமது நிமித்தம் மரித்ததற்கான பலனை நாம் பெறமாட்டோம். நாம் குற்றத்திற்காக உருவாக்கப்படவில்லை. எனவே நாம் செய்த தவறை உடனடியாக உணர்வதை நாம் அறிய வேண்டும். தேவனுடன் ஒப்பந்தம் செய்வதையும் அறிய வேண்டும். ஆம் தேவனே, நீங்களே சரி, நான் தவறினேன், சாக்கு சொல்லாதீர், நான் தவறினேன். நாம் மன்னிப்பு கேட்க கேட்க நாம் வெறுமையை நோக்கி சென்று விடுகிறோம். நாம் பிறரை அதிகமாக பழிக்கும்போது நாம் வனாந்திரத்தை நோக்கி சென்று விடுவோம். இதை பற்றிய செய்தியை யாரோ நேற்று கேட்டார்கள். ஆமேன். நம்மை பற்றிய உண்மையை எதிர்கொள்வது மிகவும் கடினமான விஷயம். சில நேரங்களில் நம்மை அது பாதாளத்தின் அடியில் தள்ளிவிடும். நாம் ஆவியிலே தேர்ச்சி பெற்றிருக்காவிட்டால் உண்மையை எதிர்கொள்ள முடியாது. அது இரண்டும் ஒன்றை ஒன்று தழுவியது. பரிசுத்த ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டு இருப்பது அருமையான காரியங்களுக்காக, நம்மை தேற்றவும், நம்மில் பேசவும், வழி நடத்தவும், பாதை காட்டவும், நம் ஜெபத்திற்கு உதவவும், அது எல்லா விதமான அற்புத காரியங்களுக்காகவும், அதன் மூலம் நம் வாழ்வின் குற்றத்தை ஒப்புக்கொள்வோம். அதன் அர்த்தத்தை நாம் உணர்ந்து மென்மையாகவும் இளகிய சிந்தனையோடும் இருப்போம். எனவே பரிசுத்தாவி பற்றிய கடின போக்கு உங்களிடம் இருக்கக்கூடாது. நாம் ஏதோ தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்த அந்த நிமிடத்திலேயே சரியானதை செய்யவில்லை என்ற போது உடனடியாக தேவனிடம் நாம் மன்னிப்பு கோர வேண்டும். நாம் வருந்துதல் என்பது வேறு திசையில் நாம் செய்வது போன்றதாகும். எனவே அது மன்னிப்பு ஆகாது. அது மீண்டும் நம்மிடம் தவறையே ஏற்படுத்தும். அதாவது நாம் விரும்புகிறபடியே தேவனின் உதவியோடு அதிலிருந்து மீள நினைப்போம். என்னை மன்னிக்கவும், நான் வருந்துகிறேன், அதையே மீண்டும் மீண்டும் செய்கிறோம். ஆனால் நமது குற்றத்தையும் கண்டனத்தையும் விட்டு நாம் சற்றும் விலகி நிற்பதில்லை. அப்பொழுதுதான் தேவனிடம் நமக்கு மதிப்பு இருக்காது. நாம் தைரியமாக இருக்க அவர் விரும்புகிறார். நாம் அவரில் யார் என்று அறிவோம். தைரியமாக ஜெபிப்போம். விசுவாசத்தில் நிலைத்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியும் இந்த உலகில் நமக்கு வேண்டாத அனைத்தையும் விட்டு விலகி இருக்கும்படியும் ஒளிர்கின்ற விளக்கு போல இருக்கும்படியும் ஜெபிப்போம். உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் வாழ்வில் உள்ள குற்றத்தை அதிகப்படியாக உணர்ந்துள்ளீர்கள்? இதை பற்றி துணிச்சலாக நான் சொல்வேன். உங்கள் வாழ்வில் இது போன்ற பெரிய பிரச்சனை உங்களில் சிலருக்கு உள்ளது. என்னை பொறுத்தவரை நீண்ட காலமாகவே இது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. தேவன் அதிலிருந்து என்னை விடுவித்ததற்காக நான் மிகுந்த நன்றியோடு உள்ளேன். இது போன்ற பிரச்சனையை எப்போதாவது தான் தற்போது நான் சந்திக்கிறேன். ஏனென்றால் தேவனோடு இணக்கமாக உள்ளேன், வருந்துகிறேன். பரிசுத்தாவியை துன்புறுத்தும் எந்த ஒரு செயலுக்காகவும் நான் மன்னிப்பு கோருகிறேன். ஏனென்றால் எனக்கு தெரியும், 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 தேவன் நான் எழுந்து ஓட விரும்புகிறார். மிக வல்லமையோடும் சுய வருத்தத்தோடும் மன்னிப்பு கோரும் மனதோடும் சுற்றி வர வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நான் தவறாக இருக்கிறேன் என்றும் சரியாக இல்லை என்றும் எப்படியும் நான் சரியானதை செய்வேன் என்றும் நினைப்பது மிக மிக தவறு. எனவே அப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்கள் பொழுதை கழிக்காதீர்கள். ஏனென்றால் தேவனின் சித்தம் அதை எதிர்பார்க்கவில்லை. ஆமென். இப்போது நாம் அந்த வசனத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். ஏனென்றால் நீங்கள் அதை அறிய வேண்டும். எபேசியர் 1:6 பார்ப்போம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு ஸ்வீகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். அந்த வசனத்தின் உன்னதத்தை நான் நேசிக்கின்றேன். ஏனென்றால் அவர் ஏன் இப்படி செய்தார் என்பதை அது சொல்கிறது. அதை எளிமையாக சொன்னால், அவர் விரும்புவதால் அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் செய்வதை பற்றியும் நான் செய்வதை பற்றியும் அவருக்கு கவலை இல்லை. நாம் அவரை இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்வதற்கும் அவர் மீது அக்கறை கொண்டதற்கும் முன்பாகவே அவர் நம்மை நேசித்தார். நாம் பாவத்தின் ஆழத்தில் இருக்கும்போதும் அவர் நம்மை நேசித்தார். அவரிடமிருந்து விலகி எகிப்துக்கு சென்ற போதும் அவர் நம்மை நேசித்தார். அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதால் தான் அவரிடம் தொடர்பு கொள்ளுமாறு அவர் நம்மை அழைக்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் கருணை உள்ளவர். அவர் நம்மை நேசிப்பதால் அதிகப்படியான ஆசீர்வாதங்களை அளிக்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் கருணை உள்ளவர். அதிலிருந்து நாம் தொடங்குவோம். அதை இப்படியாக புரிந்து கொள்ளக்கூடாது. அதாவது நாம் பழையபடியாகவும் கவனக்குறைவாகவும் மாம்ச சரீரப்படியும் இருந்து கொண்டு தேவனின் முழுமையான ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிறோம். அதனால் தேவன் உங்களை விரும்பவில்லை என்ற அர்த்தமல்ல. அவர் எப்போதும் நம்மை நேசிக்கிறார். ஏனென்றால் அவரது அன்பு நிபந்தனையற்றது. முதலில் தேவன் எவ்வளவு நம்மை நேசிக்கிறார் என்பதற்கான அடித்தளத்தை நாம் அமைக்க வேண்டும். அப்போது நாம் நல்லதை செய்ய முயற்சிப்போம். அது தேவனுடைய அன்பை கேட்டு பெறுவதற்கல்ல, நமக்கு இலவச ஈவாக அளித்தாரே அவரது மகத்தான அன்பு, அதற்கு பிரதியுத்தரமாக. அவர் நம்மை முதலில் நேசித்ததால் நாம் அவரை நேசிக்கிறோம். தினமும் காலையில் நான் தேவனின் தயவை பெற பரிசுத்த ஆவியோடு பணியாற்றுகிறேன். தேவனின் தயவை பெற வார்த்தையை நான் படிக்கின்றேன். நல்லதை செய்யவே விரும்புகிறேன். இந்த வார இறுதியில் நீங்கள் இங்கு உள்ளீர்கள், ஏனென்றால் நல்லதை செய்ய விரும்புகிறீர்கள். மனம் போல வாழ்வதற்கும் பாவ வாழ்க்கை வாழ்வதற்கும் மன்னிப்பு கோர நினைப்பவர்கள் சனிக்கிழமையில் நடைபெறும் இதுபோன்ற கூட்டத்திற்கு வரமாட்டார்கள். நீங்கள் தேவனை நேசிப்பதாலும் நல்லதை செய்ய விரும்புவதாலும் இங்கு உள்ளீர்கள். ஒன்றை நீங்கள் மறக்கக்கூடாது. நல்லதை செய்வதால் மட்டுமே தேவனின் அன்பை பெறலாம் என்று நினைக்காதீர்கள். தேவனால் வழங்கப்பட்டிருக்கும் அன்பு உங்கள் எல்லோரிடமும் ஏற்கனவே உள்ளது. அதை நாம் தெரிந்து கொண்டால், தேவன் நம் மீது செலுத்தும் அன்பின் அற்புதத்தை அறிந்தால் நாம் எவ்வளவு தூரம் அதற்கு தகுதியானவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதன் மூலம் எவ்வளவு தூரம் அதற்கு தகுதியானவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதன் மூலம் தேவன் நமக்கு அளித்திருக்கும் உன்னதத்தையும் நாம் சரியாக செய்ய அவர் விரும்புவதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அது நமது மாம்சப்படியான காரியம் அல்ல. அது மட்டுமல்ல, அது நம் வாழ்வில் தேவன் செய்யத்தக்க காரியங்களுக்கான கட்டாயமும் அல்ல. அது நாம் செய்ய விரும்பும் ஒன்று. ஆமென். ஆனால் சாத்தானின் பொய்களை எதிர்த்து சில நேரங்களில் நாம் போராட வேண்டியிருக்கும். அதை நாம் செய்யாவிட்டால் தேவனின் ஆசீர்வாதம் நமக்கு வாய்க்காது. ஏனென்றால் நாம் செய்வது வேறொன்றை, வேறொன்றை, வேறொன்றை. குறிப்பாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவை உங்களிடம் வரப்பெறுங்கள். இன்று இங்கிருக்கும் சூழ்நிலையில் நீங்கள் கற்பனையே செய்ய முடியாத ஆழமான குழியில் விழுந்திருந்தாலும், தேவனை விட்டு விலகி மோசமான பாவமான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும், இன்று நீங்கள் முடிவு செய்து ஒரு புதிய திசையில் போக முற்பட்டால் நான் பேசும் எல்லா நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்ய முடியும். இன்றே செய்ய முடியும். தேவன் உங்களை மாற்ற நீங்கள் சித்தமாயிருந்தால் நீங்கள் என்ன செய்திருந்தாலும் பரவாயில்லை. தேவன் உங்களை மாற்றிட ஆயத்தமாயிருங்கள். எனவே ஒரு முக்கியமான விஷயம், தேவனை நாம் நாடினால் நமது வாழ்வில் இருக்கும் அவமானத்தை அவர் போக்குவார். யோசுவா 5:9 தேவன் யோசுவாவிடம் இஸ்ரவேல் பிள்ளைகளை சத்திய ஸ்தலத்திற்கு அழைத்துச் செல்ல கூறிய போது அவர் யோசுவா மூலமாக, இன்று எகிப்தின் நிந்தனையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அவர்கள் முதலில் ஒரு நகரத்தை வெற்றி கொண்ட போது அப்படித்தான் அவர்களிடம் சொல்லப்பட்டது. நாம் ஜெயிக்க மாட்டோம், ஏனென்றால் நாம் ஜெயிப்பதற்கான எண்ணம் இல்லை. நம்மிடம் முழுமையான குற்ற உணர்வும் கண்டனமும் எப்போதும் நம்மை பற்றிய தவறான எண்ணங்களும் உள்ளன. உங்களை பற்றிய தவறுகளை சொல்லாதீர்கள்.
நான் சொல்கிறேன், உங்களது தவறுகளை சொல்லாதீர்கள். உங்களை சிறுமைப்படுத்துபவைகளை சொல்லாதீர்கள். உங்களது வார்த்தைகள் வல்லமையானவை. விஞ்ஞான ரீதியாக ஒரு விஷயம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பிறர் நம்மை பற்றி சொல்வதை விட நாம் கேள்விப்படுபவைகளை அதிகம் நம்புகின்றோம். இந்த வார இறுதியில் நான் பேசியதை நீங்கள் விசுவாசிப்பதாக நம்புகிறேன். நீங்கள் வீட்டுக்கு சென்றதும் இந்த வாரத்தில் நீங்கள் அறிந்த 10 விஷயங்களை மனதில் பதிய வையுங்கள். உங்களது தினசரி பாவ ஒப்புதலின் போது அதனை இவ்வாறு சொல்லுங்கள்: நான் கிறிஸ்துவின் மூலம் தேவனுக்கு சரியானபடி உள்ளேன். தேவன் என்னை நேசிக்கிறார். நான் அதற்கு தகுதியானவர் அல்ல. அது எனக்கு நன்றாகவே தெரியும். தேவன் என்னை நேசிக்கிறார். எனது வாழ்வை கண்டனத்துக்கு உட்பட்டும் குற்றத்திற்கு உட்பட்டும் கழிக்க மாட்டேன். ஏனென்றால் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் இருப்போருக்கு கண்டனம் கிடையாது. தேவனை நேசிக்கிறேன். நான் விரும்பும் இடத்தில் நான் இல்லை, ஆனால் நான் இருக்க வேண்டிய இடத்தில் இருப்பதற்கு தேவனுக்கு நன்றி. நமது தவறை பற்றித்தான் நாம் அதிகமாக நினைக்கிறோம். நமது மாறுதல்களை பற்றி அதிகமாக நாம் நினைப்பதில்லை. சமீபத்தில் நான் எழுதிய ஒரு சிறிய புத்தகத்தின் தலைப்பு இதுதான், சமைத்ததை சாப்பிடு, ஷூக்களை வாங்கு. அந்த தலைப்பு யாருக்கும் புரிந்திருக்காது என்று நம்புகிறேன். அதை ஒரு காரணத்துக்காக எழுதினேன். ஏன் தெரியுமா? அது உங்கள் முன்னேற்றத்தை கொண்டாடுவதாகும். அது உங்களது தோல்விகளுக்காக உங்களை தண்டிப்பது ஆகாது. உள்ளபடி உங்களை அது சிந்திக்க வைப்பது. நீங்கள் குற்றத்திற்காக உருவாக்கப்படாத போது உங்களை அதிலிருந்து விலக்கி வைப்பது. உங்களை பற்றிய தவறான எண்ணம் எப்போதும் இருந்தால் நீங்கள் தேவனின் கிருபை என்னும் ராஜ்யத்தில் துணிச்சலாக போக மாட்டீர்கள். உங்கள் தேவைகளின் உதவிகளையும் நீங்கள் பெற மாட்டீர்கள். உங்களது வாழ்வில் மகத்தான காரியங்களை நிகழ்த்துமாறு தேவனிடம் கேட்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ஜெபத்தின் போது நீங்கள் விசனப்படும் போது உங்களில் ஒரு பாகம் சொல்லும், எனக்கு அது வாய்க்காது, ஏனென்றால் அதற்கு நான் தகுதி அல்ல. தேவன் அபரிமிதமாக செய்யக்கூடியவர். நம் எதிர்பார்ப்புக்கும் மேலாக அளவிற்கு அதிகமாக கேட்காமலேயே அதை செய்யக்கூடியவர். நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். அப்படி கேட்பதற்கு நமக்கு துணிச்சல் வேண்டும். உங்களுக்கு துணிச்சல் இல்லையேல் தட்டி கேட்க மாட்டீர்கள். அதற்கு தவறான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இஸ்ரவேலர்களுக்கு ஒரு தவறான எண்ணம் இருந்தது. என்ன, தேவன் ஆசீர்வதிக்க மாட்டாரு, அதுக்கு நான் தகுதியானவர் அல்ல. உடனே சாத்தான் உங்களிடம் சொல்வான், கவலைப்படாதே, உன்னிடம் தகுதி இல்லாததால் தேவன் ஆசீர்வதிக்க மாட்டார். நீங்கள் சொல்ல வேண்டும், நான் தகுதியற்றவர் என்று சொன்னதற்காக உனக்கு நன்றி. நாம் ஆச்சரியப்படத்தக்க ஆசீர்வாதங்களை அது நமக்கு வழங்கும். இப்பொழுது நேர்மையோடு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்களை பற்றிய குற்றத்தையும் தவறையும் நீங்கள் அதிகம் சிந்தித்தால் நிச்சயம் நீங்கள் ஒரு சண்டையை போட வேண்டியிருக்கும். உங்கள் விசுவாசத்தோடு மோத வேண்டியிருக்கும். அதாவது, என் வீட்டில் நான் தனியாக இருக்கும்போது சத்தம் போட்டு இப்படி சொல்லுவேன், வாயை மூடு பிசாசே.
என் வாழ்வை நான் மகிழ்வதாக நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியுள்ளேன். இயேசு நீ எதை பெற வேண்டும் என்று மரித்தாரோ அதை நீ பெற முடியாது. அதை மனதில் வைத்துக்கொள். என் வாழ்வில் தேவனின் ஆசீர்வாதமின்றி அது முடியாது, நிச்சயமாக முடியாது. இப்போது சிலர் நினைப்பது உங்களுக்கு தெரியும், அம்மாதிரி செயல்படுவதில் எச்சரிக்கை தேவை. உண்மையில் அதை தவறு என்று உங்களுக்கு சொல்வேன். தேவன் அதை விரும்புகிறார். நீங்கள் அதை செய்ய மறுக்கும்போது தேவன் அதை விரும்புகிறார். இது பற்றி நான் பேசும்போது நீங்கள் இருந்தீர்களா இல்லையா தெரியாது. சில நாட்களுக்கு முன் தேவன் என்னிடம் சொன்னார், ஆவியில் நீ காளையைப் போல இருக்க வேண்டும். உடனே நாம் சொல்வோம், அதை நான் தடுக்கவில்லை, அது சரியானது. ஆதியாகமம் 32 பார்ப்போம், யாக்கோபை பார்ப்போம். அப்போது நான் சொல்வது உங்களுக்கு புரியும். யாக்கோபு உங்களுக்கு நினைவிருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டபடி முதலாவதாக பிறந்த தனது சகோதரன் ஏசாவை அவன் ஏமாற்றினான். தனது வயது முதிர்ந்த கண் பார்வையற்ற தந்தையிடம் பொய்யுரைத்து அவன் ஏமாற்றினான். உண்மைக்கு புறம்பாக தானே ஈசா என்று கூறினான். அதன் மூலம் ஈசாவுக்கு சொந்தமானவற்றை ஏமாற்றி அபகரித்து சென்றான். பின்னர் பல ஆண்டுகள் அவன் பயத்தோடு வாழ்ந்தான். ஓடினான், ஒளிந்தான், மனதில் தவறை உணர்ந்தான். என்றாவது ஒரு நாள் ஈசாவிடம் அடைக்கலமாவதை நினைத்தான். அதுவே அவனுக்கு திரையாக இருந்தது. முடிவில் அவன் அதில் தளர்ந்து போனான். ஒன்றை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். நமது வாழ்வில் நமது தவறுகளில் நமக்கு சோர்வு ஏற்படும் வரை தேவன் நம்மில் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டார். நான் சொல்வது புரிகிறதா? நாம் சோர்வடையும் வரை, நாம் பிணியடையும் வரை, அதன் மூலம் தளர்ச்சி அடையும் வரை நம்மில் எந்த மாற்றத்தையும் தேவன் செய்ய மாட்டார். எதுவுமே மாற்றத்திற்கு உட்படாது. நமக்குள் பரிசுத்தாவியின் உறுதியோடு சொல்லுவோம், நான் செய்த குற்றங்களுக்கான வாழ்க்கையை இனிமேல் நான் வாழ மாட்டேன். நான் நீண்ட காலமாக வருத்தப்பட்ட குற்றம் அது. ஏன் தெரியுமா? அப்படிப்பட்ட குற்றத்தில் எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. நான் தவறு என்று நினைக்கும் வரை அது சரி என்று நினைக்க மாட்டேன். அதுதான் உள்ளபடி உண்மை. தேவனே, அந்த நாட்கள் எனக்கு மிக கொடுமையானவை. அப்போது சில நிகழ்ச்சிகள் நிகழும், சிறிய குரல் கேட்கும், நீ அதை செய்யாத, இதை செய்யாத, அதிகமாக படிக்காத, அதிகமாக ஜெபிக்காத, இன்னைக்கு காலையில் படிச்சது நினைவில்லாமையே தேவிகிட்ட முரண்டு பிடிச்ச, நீ இப்படி இருந்தா அப்படி இருந்தா வேறு மாதிரி இருந்த. ஒன்று உறுதி, நான் தவறு செய்த போதெல்லாம் வருந்தி இருக்கின்றேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக இரண்டாம் பகுதியான விசுவாசத்தை பெறுவதை நான் இழந்தேன். அப்போது இப்படி சொல்வேன், நான் மன்னிக்கப்பட்டது எனக்கு தெரியும், ஆனால் என் உணர்ச்சியை அதிகாரம் செய்ய விட்டேன். ஒன்றை நீங்கள் அறிய வேண்டும், உங்கள் உணர்ச்சி உங்களிடம் பொய் சொல்லும். நீங்கள் இன்னமும் குற்றத்தோடு இருப்பதாக அது சொல்லும். ஆனால் தேவன் முன்பு நீங்கள் குற்றமற்றவர்.
அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று கேட்கலாம். அப்போது நீங்கள் சத்தமாக சாத்தானிடம் இப்படியாக சொல்ல வேண்டும்: என் உணர்வை நீ தூண்டுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் மன்னிக்கப்பட்டது எனக்கு தெரியும். என் உணர்வை தூண்ட நீ செய்த முயற்சி பற்றி எனக்கு தெரியாது, நான் மன்னிக்கப்பட்டது எனக்கு தெரியும். இதை பின்பற்றக்கூடாதா? சாத்தான் என் உணர்வை தூண்ட முயற்சிப்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் மன்னிக்கப்பட்டது எனக்கு தெரியும். ஆமென். யாக்கோபு அப்படியாக வாழ்வதில் ஒரு காலகட்டத்தில் மிகவும் சோர்ந்து போனான். தன்னிடம் இருந்ததை எல்லாம் இழந்ததை பற்றி அவன் மிகவும் கவலைப்பட்டான். பொறுமையை இழந்து தனது குடும்பத்தை விட்டு அவன் விலகினான். அதனை அவன் மீறிச் சென்றான். தன்னிடம் இருந்ததை எல்லாம் விட்டுவிட்டு அவன் தேவனோடு மோதுவதில் நாட்டம் செலுத்தினான். சில நேரங்களில் அது எனக்கு முக்கியமான பாடமாக இருக்கும். வேத வசனத்தை பார்ப்போம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனிடம் போராடினான். நமக்கும் தேவனுக்கும் இடையிலான அந்த போராட்டம் என்ன? அவனுக்கு வழியை ஏற்படுத்துவதில் தேவன் உறுதியோடு இருந்தார். ஆனால் நாம் அந்த வழியை கைவிட முயற்சிக்கிறோம். அப்பொழுது அவன் தனக்கு எதிராக இல்லாததை யாக்கோபு பார்த்தான். வேறு வார்த்தையில் சொன்னால், தேவனின் தூதன் யாக்கோபு பிந்தி செல்வதைக் கண்டு அவனை கைவிடவில்லை. அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடைச்சந்து சுளுக்கிற்று. அது எதை பற்றி சொல்கிறது? அதாவது யாக்கோபுவை நொண்டவிட்டு அவர் விலகினார். அதில் ஒரு நல்ல விஷயம் இருப்பதாக நினைக்கிறேன். அவன் அங்கே வந்ததற்கான ஒரு ஞாபகமாக அந்த காட்சி இருந்தது. ஒருவேளை தேவனின் விருப்பப்படி அவன் இல்லாவிட்டால் அந்த தண்டனையை அவன் அனுபவிப்பான். மீதியையும் பார்ப்போம். பிறகு அவர் சொன்னார், அதை நான் நேசிக்கிறேன். யாக்கோபிடம் போராடும் தேவதூதன் சொன்னான், என்னை போகவிடு, என்னை போக விடு, பொழுது விடிய போகிறது. அதற்கு யாக்கோபு சொன்னான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். <laughs> ஓ, என் உணர்வே, அது மிக அருமையானது. நான் உன்னை போக விட மாட்டேன். ஆம், உன்னை போக விட மாட்டேன். அதை நான் கைவிட மாட்டேன். வேறு யாரோ ஆசீர்வதிக்கப்படும் போது நானும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அந்த எண்ணம் நமக்கு தேவையில்லை. உங்களுக்கு தெரியுமா, அது எனக்கானதும் அல்ல. ஏன் தெரியுமா? நான் அதை பெற நினைச்சா அதை எனக்கு அவர் கொடுத்திருப்பாரு. அதில் ஒரு உண்மை உள்ளது. அது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மனிதர்களை மதிப்பதற்காக தேவன் இல்லை. அவரை நீங்கள் பற்றி கொண்டு போக அனுமதிக்காவிட்டால் அவரை நீங்கள் காணலாம். ஆவியில் காளையைப் போல் இருங்கள்.
நான் அப்படி இல்லை. ஏனென்றால் காளையை வைத்திருக்கும் எல்லோரும் எனக்கு எழுத தேவையில்லை. என் செல்ல பிராணியிடம் நான் பேசுகிறேன் என்றும் கூற வேண்டாம். தேவன் அதைத்தான் என்னிடம் சொன்னார். உங்களுக்கு தெரியும், முரட்டு காளைகள் மிகவும் ஆபத்தானவை, பயமுறுத்துபவை, நம்மை பற்றி கொண்டு போக விடாது. உங்கள் ஆவியில் காளையைப் போல் இருந்தால் அது அருமையாக இருக்கும். பிறரிடம் நீங்கள் தொடர்பு கொள்வதற்கும் அது மிகவும் இனிமையாக இருக்கும். அதன் மறுபக்கம் எனக்கு இருந்தது. நான் மாம்சத்தில் ஒரு காளையாகவும் ஆவியில் மறைந்தும் இருந்தேன். அதிலிருந்து இப்போது மாறிவிட்டேன். ஆமென். ஆகவே யாக்கோபு நொண்டியபடி சென்றான், அவரது ஆசீர்வாதத்தை பெற்றான். பரிசுத்தாவி நமது வாழ்வில் வந்து நமக்கு போதிக்கிறது, பயிற்சி தருகிறது, தலைமை ஏற்கிறது, வழிகாட்டுகிறது, குற்றத்தை ஒப்புக்கொள்ள செய்கிறது, சரியானதை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்த விஷயத்திற்கு போவதற்கு முன் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். குற்ற உணர்வோடு இருப்பதை முழுமையாக விலக்குங்கள். அவமானம், பழி, கண்டனத்தோடு இருக்காதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கான தேவசித்தம் அதுவல்ல. நாம் எல்லோருமே ஒரு தவறை செய்யும் போது தொடக்கத்தில் அதை நினைத்து வருந்துகிறோம். அப்படியான செயலை நாம் செய்யாத போது நம்மிடம் ஏதோ குறை உள்ளது. ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஒரு வழியை காட்டியிருக்கிறார். நாம் செய்யும் தவறுகளிலிருந்து இரத்தத்தின் வல்லமை நம்மை முழுவதும் சுத்திகரித்து நம்மை முழு மனிதராக ஆக்குகிறது. வேதம் சொல்வதை நான் நேசிக்கிறேன். பரிசுத்த ஆவியானது அமர்வதும் இயேசு அமர்வதும் பிதாவின் வலது பாரிசத்தில் அவர் தொடர்ந்து நமக்காக பரிந்துரைக்கிறார். என்னை பொறுத்தவரை நான் நினைப்பது இதுதான். அது நமக்கு தொடர்ந்து தேவைப்படுவதால் அவரும் தொடர்ந்து செய்கிறார். தேவன் நம்மிடம் எதை செய்ய சொன்னாலும் செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் அப்படி அவர் சொல்வது நமது நன்மைக்காகத்தான். முதலில் அது நன்றாக இருக்காது தெரியுமா? ஆனால் நீங்கள் தேவனின் வழியில் காரியம் செய்தால். எனவே நமது சிந்தனையை பற்றிய போதனை அவசியம். நான் உங்களை நேசிக்கிறேன். நல்ல சிந்தனைகளை பெற உற்சாகப்படுத்துகிறேன். தேவனோடு ஒப்பந்தம் செய்யுங்கள். அவரது ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் வாய்க்கும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.